யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் ஒருவரோடு ஒருவர் அன்பாய் இருக்கிறோமா, இல்லை வம்பாய் இருக்கிறோமா? நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை தரம் எப்படி போகிறது? நிதானித்து பாருங்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம்பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இன்னைக்கு பொறாமையின் உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் பொறாமை, ஆமேன் சோத்திரம், அன்பு செலுத்துவதில்லை, மாயமான அன்பு, ஆமேன் சோத்திரம். இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விலகி ஒருவரை ஒருவர் கனம் பண்ணியும் ஒருவரோடு ஒருவர் அன்பாயும் இருக்க தேவன் விரும்புகிறார். தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றுவோமானால் நிச்சயமாக, ஆமேன் சோத்திரம், பரலோக ராஜ்யத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்களாயிருப்போம். ஆமேன். God bless you all.